எங்கள் வீட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா மீன் ஊறுகாய் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்ன ஃபஸ்ட்டு வந்து இதில் மஞ்சத்தூள், காஞ்ச மிளகாத்தூள், உப்பு போட்டு வரைக்கி ஊற வச்சுருக்கோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கு என்னெல்லாம் தேவை, மசாலா என்னெல்லாம் சேர்க்கணும் ஊறுகாய்க்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இது பூண்டு 100 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், உரித்து வச்சுருக்கேன். பெரிய பூண்டுனா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி பூண்டாக இருக்கிறதுனால அப்படியே வச்சுருக்கேன். இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு 50 கிராம் இருக்கும். இஞ்சி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்னெல்லாம் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கடையை அடுப்பில் வச்சாச்சு பாருங்கள். வெந்தயம் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எங்களுக்கு நிறைய இருக்கனால கொஞ்சம் வெந்தயம் வறுத்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு வந்து லோ சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே வறுக்கலாம். மீன் ஊறுகாய்க்கு தேவையான மசாலா இதுதான் டேஸ்ட்டு கொடுக்குறது. வெந்தயம் பாருங்க, பொன்னிறமாக ஆயிடுச்சு. நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா வறுத்துடணும். அப்படின்னா தான் கசக்காது. இல்லாட்டா நல்லா கசக்கும். பொன்னிறமாக வறுக்கணும். அடுப்பு லோ சிம்மில் இருக்கணும். இப்படி வறுத்து எடுத்துக்கணும். ஊறுகாய் எப்போ போட்டாலுமே ஒரு கனமான பாத்திரத்தில் தான் போடணும். மீன் வறுக்கிறதுக்கும் இதுக்கும் மட்டும்தான் இந்த பாத்திரம் யூஸ் பண்ண போகிறோம். இதை விட நல்லா கனமாக இருக்கணும், பெருசாகவும் இருக்கணும். எப்படி வச்சு இப்போ இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கடுகு நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் குட்டி குட்டி ஸ்பூனு, அதே அளவு கடுகு.
கடுகு ஓடுது.
கடுகு 2 ஸ்பூன் இருக்கும் கடுகு. அது கடுகு வெடிக்கணும். அது எப்படி வறுபட்டதுன்னு தெரியறதுக்கு கடுகு வெடித்தா போதும், வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம்.
வெடிக்கல.
பாம் வச்சா அடிக்கும். அடிக்கும் அடிக்கா
ம், வெடிக்குது.
வெடித்தா தான் வறுபட்டுச்சுன்னு அர்த்தம். இல்லாட்டா பச்சை வாசனை அடிக்கும், நல்லா இருக்காது.
கசப்பாக இருக்கும்.
ஆமாம், இது எங்கள் ரிலேட்டிவ்க்கு ஒரு ஆளுக்கு கொடுக்க போகிறோம் அந்த ஊறுகாய்.
ம்.
அதனால் சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும். நான் 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக 2 கிலோ ஃபுல்லாக சதை மட்டும்தான் எடுத்திருக்கோம். நேற்று குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு பாதியாக.
இப்போ ஃபுல்லாக சதையாக தான் எடுத்திருக்கோம். வஞ்சிர மீனத்தில் எல்லோரும் பண்ணுவாங்க, எங்களுக்கு வஞ்சிரம் கிடைக்கல, அதனால் சூற மீனில் பண்ணுறோம்.
ரெண்டு மீன்லையுமே பண்ணலாம்.
எந்த மீன்லையுமே பண்ணலாம். ஆனால் வஞ்சிரம், சூறை இப்படி மீனில் உள்ளது வந்து முள் இருக்காது அதிகமாக, அப்படியே எடுத்து சாப்பிடலாம். மற்ற மீனில் எதில் பண்ணாலுமே
முள்ளு குத்தும்.
முள் இருக்கும். அது சின்ன குழந்தைங்களாம் சாப்பிட முடியாது. ஊறுகாய் வந்து நிறைய பேர் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்களே. இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வறுபட்டுருச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிச்சு கடுகு. அவ்வளோதான், ரொம்ப விட்டால் கருகிடும். ஊறுகாய் வந்து மீன் வறுக்கதும் நல்லெண்ணெயில் தான் வறுக்கணும். பாருங்க, ஊறுகாய் மீன் வறுக்கிறது வந்து நல்லெண்ணெயில் தான் வறுக்கணும். நல்லா வறுக்கணும். மீனை வறுக்கிறது மட்டும் எப்படின்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு தென் சும்மா நம்ம மீன் வறுக்கிற மாதிரி வறுத்து சாப்பிடக்கூடாது. எந்த நேரத்தில் வறுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கிடணும். நல்லெண்ணெய்னா வந்து ரொம்ப நாளைக்கு 6 மாதம் ஆனாலும் 1 வருஷம் ஆனாலும் ஊறுகாய் கெட்டு போகாது. நம்ம பாட்டில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்க, எண்ணெய் காயட்டும். இந்த பக்கம் எண்ணெய் காயுது. இதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், காஞ்ச மிளகாத்தூள் 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இது அப்படியே தண்ணியாக சொத சொதனே இருக்கக்கூடாது. இது அப்படியே நல்லா சூப்பராக வறுத்து எடுக்க போகிறோம். எப்படி வறுத்து எடுக்கணும் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எப்படி போடணும்னா போட்டு உடச்சிடக்கூடாது மீனை. சிக்கன் 65 மாதிரி நல்லா பீஸ் பீஸாக வறுத்து எடுத்துக்கிடணும். நாங்கள் சூறை வாங்கியிருக்கோம். இது எப்படி வறுத்து எடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் காட்டுறேன், அப்படிங்கிறத சொல்கிறேன். நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ மீன் நம்ம வீட்டில் மீனெல்லாம் நல்லா வறுத்து சாப்பிட்டோம்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இங்க பாருங்கள், நல்லா வறுப்பட்டுருச்சு. நல்லா வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். எப்படி வறுத்துருக்குன்னா போடுறேன் பாருங்க, சவுண்டே கேட்கும் பாருங்க. சவுண்டு கேட்குதா? இந்த தான் மீன் ஊறுகாய்க்கு வறுக்க வேண்டியது. இப்படி தான் வறுக்கணும். பாருங்கள், இது மாதிரி தான் வறுத்து எல்லா மீனையும் இப்படி தான் வறுக்கணும். நான் எல்லாத்தையும் இப்போ போட்டாச்சு.
சரி.
சரி, ஓகே. இப்போ எண்ணெய் வச்சாச்சு, அடுப்பில் எண்ணெய் வச்சாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் வேணும்னா போட்டுக்கலாம், எங்களுக்கு வெந்தயம் வேண்டாம், நாங்கள் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுட்டோம். கடுகு பொரியட்டும். தேவையான பொருள் பார்த்துக்கலாம்.
என்னன்னா
இதயம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
இதயம் நல்லா இருக்குமா?
இதயம் நல்லாயிருக்கும். காட்டுங்க.
ம்.
பூண்டு ஏற்கனவே சொன்னது, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா இந்த வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கறிவேப்பிலை இங்கே பாருங்கள். அதுக்கு தேவையான மசாலா. இதுக்கு இன்னொரு காஞ்ச மிளகாத்தூளும் ஒரு 2-3 ஸ்பூன் போடணும். அதை எப்போ போடுறேன்னு நான் சொல்கிறேன்.
இது என்னது?
இது வந்து கடுகு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு வறுத்து பொடி பண்ணாமல் அது மீன் வறுத்து வச்சாச்சு பாருங்கள்.
அதை அரைச்சி. ம்.
புளி கரைசல் கொஞ்சம் இருக்குது. சில பேருக்கு புளி பிடிக்கல அப்படின்னு சொன்னால் வினிகர் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் புளியும் ப்ளஸ் வினிகரும் யூஸ் பண்ண போகிறேன். 6 மாதத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நாங்கள் லாங் டைம் யூஸ் பண்ண போகிறோம், அதுக்காக தான். சரி, கடுகு வெடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கறிவேப்பிலையை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை அதிகமாகவே போடுங்க. கறிவேப்பிலை போடுங்க. அப்புறம் பச்சை மிளகா, பச்சை மிளகா வெடிக்கும் பார்த்துக்கோ. அப்புறம் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். எல்லாமே வெடிக்கிற பொருள் தான். சரியா? நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா வேகட்டும். இஞ்சி வந்து தட்டியும் போட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி வந்து தட்டி போட்டுக்கலாம். கொர கொரன்னு தட்டி போட்டுக்கலாம். ஆனால் இஞ்சி வந்து தட்டி போட்டால் அடி பிடிக்கும். அதனால் நாங்கள் எப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட போகிறோம். அப்போ சாப்பிடும்போது இஞ்சி நல்லா மீன் கூட சேர்ந்து கடிப்படும். பாருங்க, பூண்டு நல்லா வேகட்டும். பாருங்கள், பூண்டு பாதி பாதி வெந்திருக்கு. அந்த ஸ்டேஜில் இஞ்சி போட்டுக்கலாம். இது ஊறுகாய் 6 மாதம் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கலன்னா கூட கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா அவசியம் இல்லை. பாருங்கள், உங்களுக்கு புளி பிடிக்கல அப்படின்னா வினிகர் வந்து எங்களுக்கு வந்து புளி பிடிக்கும். புளி கொஞ்சம் வினிகர் கொஞ்சம் போட போகிறோம். புளி பிடிக்காதவங்க வினிகர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அப்புறம் நல்லா வதங்கி வரட்டும். அந்த ஸ்டேஜில் என்ன மசாலா சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
எண்ணெய் நம்ம அடுத்து ஆட் பண்ண போகிறோம். எந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, மீன் வறுத்த எண்ணெய் இருக்கு இல்லையா, இதையும் நல்லா நல்லா தான் மீனை வறுத்தோம். அது ஃபில்ட்ரு பண்ணி இந்த எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி லாஸ்ட்டாக சேர்க்கணும். அதாவது கேஸ் எல்லாம் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக சேர்க்கணும். இங்கே பாருங்கள், காஞ்ச மிளகாத்தூள் இதில் போட்டுறோம். எங்களுக்கு காரம் நல்லா ஊறுகாய் காரசாரமாக இருக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் போட லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மீன் வறுக்கிறதுக்கும் நாங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். அதனால் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நாங்கள் மீன் வறுக்கிறதுக்கும் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப மஞ்சள் தூள் வேண்டாம், லைட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகட்டும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும் அப்படின்னா, புளி தீயை கரைச்சி பாருங்க, புளி கரைச்சாச்சு. இந்த டயத்தில் புளியை நல்லா சேர்த்துக்கலாம். இது ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. இது எப்படி சுண்டணும் அப்படின்னா, இப்படி நல்லா சுண்டி எண்ணெய் மட்டும் மேலே மிதக்கணும். அப்படி ஃபில்டர் ஆகணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே மீன் வறுக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு நல்லா கொஞ்சம் அதிகமானாலும் பரவாயில்ல, உப்பு போட்டுக்கிட்டேன். இது எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுடுங்க. இது மண் பாத்திரம் இருந்தால் செஞ்சால் சூப்பராக இருக்கும். எங்ககிட்ட மண் பாத்திரம் இல்லை. சட்டி கனமான பாத்திரம், இந்த பாத்திரம் வந்து கனமான பாத்திரத்தில் செய்யுங்க, சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வினிகர், இவ்வளோ வினிகர். புளி ஊற்றலைன்னா இதுக்கு 2 கரண்டி ஊற்றுங்க. புளி ஊற்றிட்டிங்கன்னா இதுக்கு ஒரு கரண்டி ஊற்றிக்கோங்க, போதும். பாருங்க, ஊறுகாய் ஸ்மெல் வந்துருச்சு. ஊறுகாய் ஸ்மெல் அடிக்கா? பாருங்கள் எப்படி பிரிஞ்சு அழகாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீன் போடணும். நல்லா மீனை போட்டுக்கலாம். மீனை போட்டு பாருங்கள், ஊறுகாய் அது வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இன்னொரு மசாலா சேர்க்கணும், காட்டுறேன். அடுப்பு நல்லா லோ சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இங்கே பாருங்கள், இந்த மசாலா ஆட் பண்ணிக்கணும். அடுப்பு லோ சிம்மில் இருக்குது.
கடுகும் வெந்தயமும்.
வெந்தயமும் அரைச்சது லாஸ்ட்டாக சேர்க்கணும். இது ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக அந்த பாத்திரத்தில் இருக்கணும், அதனால தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஊறுகாய் அப்படி வந்திருக்குன்னா பூண்டு ஊறுகாய் சூப்பராக வந்திருக்கும். பாருங்கள், மீன் வறுத்த எண்ணெய், அந்த எண்ணெயை லாஸ்ட்டாக ஊற்றிடலாம். எண்ணெய் அதிகமாக தேவை ஊறுகாய்க்கு, எண்ணெய் அதிகமாக தேவை. நான் கிட்டத்தட்ட 1/2 லிட்ரு எண்ணெய் கிட்ட சேர்த்துருக்கேன். ஊறுகாய்க்கு எண்ணெய் தான் அதிகம், மெயின் வந்து எண்ணெய் தான். தேவையான மசாலா எல்லாம் இது அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுறணும். விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லா ஊறிடும். அப்படியே மூடி ஆற வச்சு தான் பாட்டில் அடைக்கணும், சூடாக அடைக்கக்கூடாது. ஆற வச்சு அடைக்கணும். முடிஞ்சிருச்சு, ஊறுகாய் ரெடி. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்குங்க.